புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எஸ்.கே. சிவன் குரு சார்பாக நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெற வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகர்களா,
ஒரு காலையா, அட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலசிவபுரி கீர்த்தி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா,
ஒரு காளையா, சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
ஆவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இதை யாரை விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற எஸ் மாவட்ட கழக துணை செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு எல் சிதம்பரம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதிலே ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் மாவட்ட கழக துணை செயலாளர் திரு எல் சிதம்பரம் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு SSC Karungalakudi நண்பர்கள். அண்ணே மருத்துவ SSC Karungalakudi நண்பர்கள் மருத்துவமனை அன்பு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் காரையூர் மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
எஸ் கே சிவன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
இந்த மாட்டிற்கு வீர வழங்கி சிறப்பிப்பவர் மேலச்சி கீர்த்தி மலர் சார்பாக வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய தினம் பிறந்தநாள் விழா காணும் சத்தியமங்கலம் நேதாஜி குழுவை சேர்ந்த நம்பர் 5 குணா அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் விளையாடி கொண்டிருக்கின்ற சத்தியமங்கலம் தலை சிறந்த மாடுபிடி வீரர் நம்பர் 5 குணா அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை விழாக்குழு சார்பாகவும் பொதுநகர் பெருமடியா தம்பிகள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சட்டம் ஓட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் மூட்டிய விடைக்கயிறு உன்னை வென்றன.
இதைத்த நடுக்கல்லம் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
வேலியை சூடேற்றி
கோழையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி,
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
இல்லை கால் எரிகளாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
ரத்தங்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வால்கோட்டை நாடு கரிகாலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
திருச்சி மாவட்டம் கீரணிப்பட்டி நாராயணன் அவரது மறைக்காலை
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் நோக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் நோக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஐயா தந்த வீரமா, வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காட்டி நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகள் நேசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புகளுக்கு
பதமறக்கும் நேரத்திலும் நடுக்கமெல்லாம் மனதோடு
உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனை சார்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் வடத்திலே ஆடும் காட்சிக்கு சாட்சியாக அமர்ந்திருக்கின்ற வட்டாட்சியர்களை சார்ந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் ஓத்தியத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நினைவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும் இலாக்கை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
SK Sivan group சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கீரணிப்பட்டி நாராயணன் அவரது மறைக்காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்கால கொடி SSC நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்பட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுரை மேனியா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஏராளமானோர் மத்தியிலும் தாராளமாக வெளிநாட்டில் இருந்து பரிசுகளை வாரி வழங்கிய புதுகை பயமொழியா தம்பிகள் காரையூர் ASS வசந்தம் சம்பந்த அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வெளிநாட்டில் இருந்து உதவி செய்து கொண்டிருக்கின்ற புதுகை பயமறியா தம்பிகள் காரையூர் ASS வசந்தம் சம்பந்த அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தயவு செய்து எம்பு மட்டும் முட்டிடாதீங்க. இண்டிவிஜுவலா மாட்டை வழங்கணும் முட்டிங்க. தயவு செய்து எம்பு முட்டி விட்டிடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
எங்கே
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வேளாங்கர பாண்டி, சிவகங்கை வேளாங்கர பாண்டி வர செய்தி வாங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. உண்மையிலே சிறப்பான சுற்று. எவ்வளவு உட்கார்ந்தாரு? காலை எதிர்கொள்வதற்காக தருங்கால குடியரசு நண்பர்கள்.
வேளாங்கர பாண்டி, இந்த ஸ்டேஜ் வாங்க. வேளாங்கர பாண்டி.
உண்மையிலே அருமையான வளர்ப்பு. வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்த வீட்டிலே சாப்பிட்டு தூக்கணும். அருமையான ஒரு வளர்ப்பு. திருச்சி மாவட்டம் நாராயணன் அவர்கள், திருச்சி மாவட்டம் கீரணிப்பட்டி நாராயணன் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்கால குடியரசு நண்பர்கள்.